திமுக 5 ஆண்டுகளுக்கு மேல் ஆட்சியில் தொடர்ந்ததாக வரலாறு கிடையாது. 2026இல் எடப்பாடி தலைமையில் அதிமுக ஆட்சி அமையும். இது காலத்தின் கட்டாயம் என்றும் 3 லட்சம் கோடி கடனை வாங்கி மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தாமல் முதல்வர் அப்பா பெயரை சூட்டி வருகிறார் என எடப்பாடி குற்றச்சாட்டு. எடப்பாடி பொய் கூறுவதாக முதல்வர் ஸ்டாலின் பேசி வருகிறார். எடப்பாடி பழனிசாமி பொய்யே கூறமாட்டார், உண்மையை மட்டும்தான் பேசுவார் என்று கும்பகோணம் அருகே செம்மங்குடி கிராமத்தில் நடைபெற்ற திருவிடைமருதூர் தெற்கு ஒன்றிய செயல் வீரர்கள் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் காமராஜ் பேச்சு. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக திருவிடைமருதூர் தெற்கு ஒன்றிய செயல் வீரர்கள் கூட்டம் கும்பகோணம் அருகே செம்மங்குடி கிராமத்தில் உள்ள MMT திருமண மண்டபத்தில் ஒன்றிய செயலாளர் முத்துகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட முன்னாள் உணவுத்துறை அமைச்சரும் நன்னில சட்டமன்ற உறுப்பினருமான காமராஜ், திமுக 5 ஆண்டுகளுக்கு மேல் ஆட்சியில் தொடர்ந்ததாக வரலாறு கிடையாது. 2026இல் எடப்பாடி தலைமையில் அதிமுக ஆட்சி அமையும். இது காலத்தின் கட்டாயம் என்றும் 3 லட்சம் கோடி கடனை வாங்கி மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தாமல் அப்பா பெயரை சூட்டி வருகிறார் முதல்வர் என எடப்பாடி குற்றச்சாட்டுக்கு எடப்பாடி பொய் கூறுவதாக முதல்வர் ஸ்டாலின் பேசி வருகிறார். எடப்பாடி பழனிசாமி பொய்யே கூறமாட்டார், உண்மையை மட்டும்தான் பேசுவார் என்றும் நீட் தேர்வு விலக்கு என்பது உச்ச நீதிமன்றம் மற்றும் மத்திய அரசு மட்டுமே செயல்படுத்த முடியும் என்பதை உணர்ந்த எடப்பாடியார் யாரும் கோரிக்கை வைக்காமலே அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5% இடம் ஒதுக்கீடு செய்து அவர் ஆட்சி காலத்தில் மட்டுமே 3000த்திற்கும் மேற்பட்ட ஏழை எளிய கிராமப்புற மாணவர்கள் பயனடைந்தார்கள் என்றும் அதிமுக என்பது மக்களுடைய கட்சி, இதில் ஜாதி சமய வேறுபாடு கிடையாது, மக்கள் நலனை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு இயங்கும் ஒரே கட்சி அதிமுக என்றும் ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு எடப்பாடியாரை ஆட்சி 1 மாதம் 2 மாதம் மட்டுமே தாக்குப்பிடிக்க முடியும் என்று பேசி வந்தவர்களுக்கு 4 ஆண்டு காலம் 2 மாதம் சிறப்பான ஆட்சி நடத்தி மக்களுக்கு நல்ல பல திட்டங்களை கொடுத்தவர்கள்தான் எடப்பாடியார் என்றும் இவருடைய ஆட்சியை வருகின்ற 2026இல் அமையும், அதற்கு நாமெல்லாம் கடுமையாக உழைப்போம் என உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றார். இந்நிகழ்ச்சியில் தஞ்சை கிழக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினருமான பாரதி மோகன், கும்பகோணம் மாநகர செயலாளர் முன்னாள் MLA Ramanathan, Thiruvidaimarudur வடக்கு ஒன்றிய செயலாளர் அசோக்குமார், கும்பகோணம் ஒன்றிய செயலாளர் சோழபுரம் அறிவழகன் உட்பட ஏராளமான அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
என்பது நம்முடைய அதிமுகவுக்கு கொண்டாட்டம் மட்டுமல்ல, மக்கள் கொண்டாட்டம். இது மக்கள் கட்சி. மக்கள் அதிமுக வந்து ஏதோ அதிமுக மட்டும் சொந்தமான கட்சி. அதிமுக ஏதாவது பின்னடைவு வந்தால், என்றைக்காவது பின்னடைவு வந்தால் மக்கள் வருத்தப்படுகிறார்கள்.
மக்கள் மிக ஐயோ என்று பாவப்படுகிறார்கள். நம்ம கட்சிக்கு பிரச்சனை வந்துருச்சே, நம்ம கட்சிக்கு பிரச்சனை, நம்ம கட்சி. சாதாரண மக்கள் சொல்வது அதிமுகவை நம்ம கட்சி என்று சொல்கிறார்கள். அதுக்கு காரணம் தம்பி அவர்கள் சொன்னதை போல, முத்துகிருஷ்ணன் அவர்கள் சொன்னதை போல, ஜாதி மத வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்ட இயக்கம் அதிமுக. இந்த இயக்கத்துக்கு ஜாதி கிடையாது, இந்த இயக்கத்துக்கு மதம் கிடையாது, எல்லாவற்றையும் கடந்த இயக்கம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மக்கள் பணியே இந்த இயக்கத்துடைய தலையாய பணி. எனவே ஆர்மி சகோதரர்கள் எல்லாம் இந்த இயக்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு கடுமையாக உழைக்க வேண்டும் என்று சபதம் ஏற்க வேண்டும். எல்லாம் அவசரமாக யாராவது நம்ம அவர்களையும் நீங்க செக் பண்ணி அவர்கள் காலத்துக்கு காலம் தலைமையில ஒப்படைக்கணும். அதை நீங்க கவனம்.